Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜெயம் ரவி ஆர்த்தி டைவர்ஸ். என்ன ஆர்த்தி ஜெயம் ரவி டைவர்ஸ்ன்னு தான் இப்போ யூடியூப்லையும் சரி, நியூஸு எல்லாமே, ஃபேஸ்புக்கு, எல்லா ட்விட்டர் எல்லா இடத்துலையுமே வருது. ஜெயம் ரவிக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க, ஒரு விஷயத்தை என்றைக்குமே நியூஸாக பரப்புறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த விஷயத்தை யோசித்து சிந்தித்து செயல்படணும். ஒரு குடும்பம்னு இருந்தால் சின்ன சண்டைகள் வரதா வரும். பிரிவினைன்னு வரும்போது அவங்களுக்குள்ள யோசித்து தான் எல்லாத்தையும் வெளிப்படுவாங்க. அதற்குள்ள அவங்களுக்குள்ள சின்ன ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, இது அவங்க அண்ணனுக்கு கூட தெரியாது. அவங்க வீட்டில் நடந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை இவ்வளோ இஷ்யூவாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஜெயம் ரவியே சொல்லிட்டார், எங்களுக்குள்ள டைவர்ஸ்லாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் எதுவுமே இல்லைன்னு சொல்லி அவர் ட்விட்டர் பக்கத்திலே பதிவிட்டிருக்கிறாரு. இருந்தாலும் மீடியாவிலும் பல இடத்துல பல இது பிரச்சனைகள், வீடுன்னு இருந்தால் பல பிரச்சனைகள் பல சண்டைகள் வரத்தான் செய்யும். சண்டை வராத வீடே இருக்காது. அப்படி இருக்கும்போது சின்ன சலசலப்புகள், சின்ன விஷயங்கள் எப்படியோ ஒன்று லீக் ஆக்கி ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ்ன்னு ஒரு இது அறிமுகம் ஆனதோ, அது நியூஸ் சேனல் மற்ற எல்லா இதுலேயும் உலகம் ஃபுல்லாக ஜெயம் ரவி அவர்கள் டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த நியூஸ் வெளியே வந்திருக்குது. இது ஜெயம் ரவியோட அண்ணனுக்கு கூட இந்த விஷயங்கள் தெரியாது. மோகன் அவர்களுக்கு வீட்டில் சில சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணணும்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது பிரச்சனையே கிடையாது. அடுத்தவங்களோட வீட்டில் பிரச்சனைகள் பெருசாக வருது, அதை நம்ம எடுத்து பெரிய லெவலில் போடும் போய் அந்த வீட்டில் அதே திரும்ப பிரச்சனையாக வந்து நிற்கும். ஆர்த்தி ஜெயம் ரவி இருவருக்குமே டைவர்ஸ் எதுவுமே கருத்து வேறுபாடுகள் கிடையாது. ஜெயம் ரவி திரைப்படம் ஜெயம் திரைப்படம் வந்து இருபத்தாறு ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்த்தி அவங்க கூட அவங்க ட்விட்டர் பக்கத்தில் ஸ்டேட்டஸாக வச்சுருந்தாங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் வச்சுருந்தாங்க. இதில் நான் இதிலிருந்து தெரிஞ்சுக்குவாங்க, ஒருத்தரோட வாழ்வில் எப்படி விளையாடுறது என்று தெரியாமல் நிறைய பேர் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அது தவறான ஒரு விஷயம். ஆர்த்தி ஜெயம் ரவி இருவருமே ஒன்றா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. டைவர்ஸ் எந்த இதுவும் கிடையாது. வீட்டில் சின்ன சின்ன சலசலப்புகள், சின்ன சண்டைகள் வரும். அவருக்கு இரண்டு பசங்கள் உள்ளார்கள். சந்தோஷமாக ஜெயம் ரவி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காரு. ட்விட்டர் பக்கத்துலேயும் போடுறாங்க, டைவர்ஸ் கிடையாது, இது பொய்யான இஷ்யூ.